இனிய மாலை வணக்கம். கடந்த 4 ஆண்டுகளாக பண்ணை பட்டதாரிகளை ஒருங்கிணைத்து இன்று ஒரு தொழில்நுட்பம் என்ற நிகழ்ச்சி நடத்தப்பட்டு வருகிறது. இன்று நமது 700வது நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. இந்த சிறப்பு நிகழ்ச்சியில் வருகை புரிந்துள்ள உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த மகிழ்வான தருணத்தில் இன்று ஒரு தொழில்நுட்பம் நிகழ்ச்சி தொடர்பான உங்களது மேலான கருத்துக்களை வரவேற்கிறேன். நிகழ்ச்சி தொடர்பான கருத்துக்களை தெரிவித்திட முதலில் நமது குழுவில் இணைந்துள்ள திரு பி சிதம்பரம் அவர்களை அழைக்கிறேன். Chidambaram sir, please please.
எல்லோருக்கும் என்னுடைய மாலை வணக்கங்கள். 700வது ப்ரோக்ராம்ல நம்ம வந்து நடத்துறது ஒரு மிகவும் மகிழ்வான நிலவு. நம்மளுக்கு மட்டும் இல்லை, நம்மளை கூர்ந்து கவனித்து கொண்டிருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை 1வது முதல் 700வது ப்ரோக்ராம் வரை நம்ம பயணித்த பயணங்கிறது ஒரு பெரிய விஷயம். அதனால இது வரைக்கும் நல்ல ஒத்துழைப்பு நல்கிய இந்த ப்ரோக்ராம் அனைத்தையும் நமக்கு தொகுத்து வழங்கிட ஜோ அவர்களுக்கும் மற்றுமுள்ள நண்பர்கள் அனைவருக்கும், இதில் வந்து நம்ம டிஎன்ஐ சயின்டிஸ்ட்டு, மற்ற ஸ்டால்வார்ட்ஸு, நிகழ்ச்சியை பல நிகழ்ச்சிகள் கொடுத்து உதவிய நண்பர்கள் Thiru Raju sir, Murugesan, doctor Murugesan sir, Hubert sir, எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும். இந்த 700வது நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது மிச்ச ஒரு மகிழ்வான நிகழ்வு. அதில் ஒரு 700வது நிகழ்ச்சியில ஒரு பலா பற்றி பேசுறது ஒரு இனிப்பான, மிகவும் இனிப்பான செய்தி. மாப்பலா வாழைங்கிறது இரண்டாவது பலா. அதனால அதை பற்றி டாக்டர் இவர் நம்ம ஹரிதாஸ் சார் வந்து இந்த நிகழ்ச்சியில அதை பற்றி மறுபடியும் முதல்ல ஒரு நிகழ்ச்சி கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் இந்த 700வது நிகழ்ச்சி மிகவும் பயனுள்ள வகையில் அமைய என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சி மென்மேலும் பயணிக்க என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். ஜோ அவர்களுக்கு மிக்க என்னுடைய நன்றிகள், வணக்கங்கள்.
நன்றி திரு சிதம்பரம், உங்களுடைய வாழ்த்துக்களுக்கும் வணக்கங்களுக்கும் மிக்க நன்றி. அடுத்ததாக ஓய்வு பெற்ற தோட்டக்கலை இணை இயக்குனர் திரு என் பாலகிருஷ்ணன் அவர்கள் நாகர்கோவிலிருந்து பேசுகிறார்கள். Balakrishnan sir, please.
Joe sir வணக்கம்.
வணக்கம்.
அதே மாதிரி இந்த குழுவில இது நாள் வரை பயணித்து வரக்கூடிய அனைத்து உறுப்பினர்களுக்கும் பட்டதாரிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் மற்றும் மாலை வணக்கங்கள். இன்னைக்கு வந்து நம்ம வந்து 700வது நிகழ்ச்சியில நம்ம வந்து கலந்து கொள்வது ரொம்ப மிக மிக மிக்க மகிழ்ச்சி. அதாவது நண்பர் ஜோவை பற்றி சொல்லணும்னா, அவரு எந்த இடத்துல இருந்த இடத்துல கூட நிகழ்ச்சியை ஆரம்பிச்சிருவாரு. ஸோ நேற்று கூட நாங்க ஒரு தோட்டத்துக்கு போயிருந்தோம். அங்க கூட நாங்க சும்மா தான் பார்த்துட்டு வரலாம்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா வந்து அவருடைய அதாவது மன உந்துதல், மற்ற அதாவது தொழில்நுட்பங்களை பற்றி எப்பவுமே சிந்தித்தே கொண்டே இருக்கிறதுனால அவருக்கு வந்து நேற்று வந்து ஒரு பாலிகிரீன் ஹவுஸ்ல வந்து அருமையான ஒரு ஷூட்டிங் எடுத்தோம். அதை பற்றி ஒரு இன்டராக்ஷன், அந்த ஃபார்மர்ஸோட இன்டராக்ஷன், என்னோட இன்டராக்ஷன் பண்ணோம். ரொம்ப மிக அருமையாக இருந்தது. அதாவது இந்த Farm Graduates Forum இந்த 700வது நிகழ்ச்சியை பற்றி சொல்லணும்னா, இனிஷியல்ல வந்து நாங்க வந்து அவங்க வந்து ஆரம்பிக்கும் போது டைப்டு மெசேஜ் மூலமாக தான் அந்த இதை ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் திருப்பி இது பவர் பாயிண்ட், அப்புறம் வந்து மெசேஜஸ் இப்படி போட்டு இது பண்ணோம். கடைசியில் இப்போ வந்து நிறைய இன்டராக்ஷன் மூலமா நம்ம நிகழ்ச்சிகளை நடத்திட்டு வருகிறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து வேளாண்மை, தோட்டக்கலை, வேளாண்மை பொறியியல், நீர்வளம், சான்றளிப்பு துறை, வேளாண் விற்பனை மற்றும் வணிகம், அதே மாதிரி பால்வளத்துறை, கால்நடை பராமரிப்பு துறை, இப்படி பல்வேறு துறைகளை ஒருங்கிணைச்சு அந்த துறைகளில் உள்ள தொழில்நுட்ப செய்திகளை விவசாயிகளுக்கு சென்று அடைவதற்கும், விவசாயிகளுக்கு வந்து அதாவது எந்தெந்த திட்டங்கள், அதாவது வேளாண்மை துறையா இருந்தாலும் சரி, தோட்டக்கலை துறையா இருந்தாலும் சரி, வேளாண்மை பொறியியல் துறையா இருந்தாலும் சரி, பல்வேறு துறைகளை சார்ந்த மானிய திட்டங்கள் விவசாய பெருமக்களுக்கு போய் சென்றடைவதற்கும், அந்த விவசாய பெருமக்களுக்கு அந்த உற்பத்தி செய்யக்கூடிய விளைபொருட்களை எவ்வாறு சந்தைப்படுத்துவது, அதன் மூலம் இந்த வேளாண் அந்த சாகுபடிக்கு தேவையான வங்கி கடன்களை எவ்வாறு பெறுவது, இப்படி பல பல தொழில்நுட்பங்களை இந்த கடந்த நாட்களில் இவங்க வந்து நம்ம மிகவும் சிறப்பாக ரொம்ப சிரத்தையோட இந்த நிகழ்ச்சியை நடத்திட்டு வர்றாங்க. 500வது நிகழ்ச்சி வந்து நம்ம திருச்சியில வந்து மிகவும் சீரும் சிறப்புமாக நம்முடைய போஸ்ட் மாஸ்டர் ஜெனரல் நம்ம மெர்வின் அலெக்சாண்டர் சாரோட தலைமையில மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. இன்னைக்கு வந்து 700வது நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது வந்து ஆண்டவனுக்கு முதல்ல நன்றி சொல்லணும். இந்த நிகழ்ச்சியை நம்ம எல்லாருமே பார்த்துட்டு இருக்கோம். இது விவசாய பெருமக்கள் அவ்வளோரும் பார்த்துட்டு இருப்பாங்க. விஞ்ஞானிகள், பட்டதாரிகள், ஒவ்வொரு துறையில் உள்ள பட்டதாரிகள், அதே மாதிரி ஓய்வு பெற்ற அலுவலர்கள் அனைவரும் இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்காங்க. இது வந்து எல்லாருக்கும் மிக பயனுள்ளதாக இருக்கும். இந்த பயணம் வந்து தொடர்ந்து நல்ல ஆண்டவன் அவருக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட நாள் இதையும் கொடுக்கணும், நல்ல மன வலிமையும் நல்ல ஆரோக்கியத்தையும் கொடுக்கணும்னு கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சி மென்மேலும் தொடர்ந்து மிகவும் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று எல்லார் சார்பிலையும் ஆண்டவன்கிட்ட கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி திரு பாலகிருஷ்ணன் சார், உங்களுடைய வாழ்த்துக்களுக்கு மிக்க நன்றி. திரு தினகர் பாபு. எஸ்,
ராணிப்பேட்டை மாவட்டம் தினகர் பாபு சார். இந்த நிகழ்ச்சி எனக்கு ரொம்ப பிடிச்சமான நிகழ்ச்சி சார்.
எஸ், please.
நான் இப்போ டிப்ளமோ அக்ரி தான் பண்ணியிருக்கேன். பிஎஸ்சி அக்ரி, எம்எஸ்சி அக்ரி எல்லாம் பண்ணல. ஆனால் இந்த நிகழ்ச்சியை கலந்துக்கிறது இந்த மாதிரி படிப்புகளுக்கு படிக்கிறதுக்கு நிகராக இருக்கதான் நான் ஃபீல் பண்றேன் சார். அந்த அளவுக்கு நீங்களும் டெடிகேட்டிவா இதெல்லாம் பண்றீங்க.
இதில் இந்த செயலே ஒரு போற்றுதலுக்குரிய செயல் தான் சார். இந்த நிகழ்ச்சிகள் ரொம்ப நல்லா இருக்கு சார். உங்க பண்றது ரொம்ப அற்புதமா இருக்கு சார். சொல்றதுக்கு வார்த்தைகள் இல்லை என்கிட்ட. நன்றி, வணக்கம் சார்.
நன்றி திரு தினகர் பாபு, உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி. ஜனார்தனன் சார், சார் பிளீஸ் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம்.
நல்வாழ்த்துங்க ஐயா. 700வது பெரிய அச்சீவ்மெண்ட்னு நாங்க நினைக்கிறோம். மென்மேலும் வளர கங்க்ராச்சுலேஷன் ஐயா. நன்றிங்க ஐயா.
நன்றி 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 நன்றி. ஓகே, திருமதி அனுஷியா, முன்னாள் வேளாண்மை இணை இயக்குனர்.
வணக்கம்.
எஸ் எஸ், வணக்கம்.
ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க. மேன்மேலும் வளர வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி, மிக்க நன்றி.
ஓகே.
ஓகே ஓகே, நன்றி, வாழ்த்துக்களுக்கு நன்றி. வாழ்த்துறை வழங்கிய அனைத்து நண்பர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது Farm Graduates Forum என்ற அமைப்பானது இன்று ஒரு தொழில்நுட்பம் என்ற நிகழ்ச்சியை கடந்த 4 ஆண்டுகளாக நடத்தி வருகிறது. இந்த அமைப்பில் பண்ணை பட்டதாரிகள் எனப்படும் வேளாண் பட்டதாரிகள், தோட்டக்கலை பட்டதாரிகள், வேளாண் பொறியியல் பட்டதாரிகள், கால்நடை பட்டதாரிகள், பால்வளத்துறை போன்ற அனைத்து உழவர் சம்பந்தப்பட்ட அனைத்து பட்டதாரிகள் ஒருங்கிணைந்து இங்கே செயல்பட்டு வருகிறோம். இந்த அமைப்பின் மூலம் அனைத்து விவசாயிகளுக்கும் தொழில்நுட்பங்கள் போய் சேர வேண்டும் என்பது மட்டுமன்றி நமது பண்ணை பட்டதாரிகளுக்கும் அனைத்து தொழில்நுட்பங்களும், அனைத்து துறை சார்ந்த தொழில்நுட்பங்களும் சென்று சேர வேண்டும், அவர்கள் அந்த தொழில்நுட்பங்களை அறிந்திருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் உருவாக்கப்பட்டதுதான் Farm Graduates Forum என்ற அமைப்பு. இன்றைய தினம் நாம் 700 நிகழ்ச்சிகளை நடத்தி வெற்றிகரமாக சென்று கொண்டு பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இதுவரை நமது இந்த நிகழ்ச்சியை 1,03,261 பார்வையாளர்கள் பார்வையிட்டு இருக்கிறார்கள் என்ற தகவலை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல 1938 சப்ஸ்கிரைபர்ஸ் எனப்படும் சந்தாதாரர்கள் இணைந்து இந்த தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி வருகிறார்கள் என்பதனையும் பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற அனைத்து பங்கேற்பாளர்களுக்கும் வாழ்த்துறை வழங்கிய அனைத்து நண்பர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியினை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.